இந்த ஒரு வீடியோ ரொம்ப நாட்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்டது தான். ஆனால் இந்த ஃப்ளூட் பிளேயரான நவீன் அவர்கள் அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இந்த ஒரு வீடியோவையும் ஷேர் பண்ணியிருக்காரு. இது பார்க்கிறப்பவே அவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு பல ரசிகர்களும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிட்டும் இருக்காங்க. இந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நடிகை nayanthara அவர்களுக்கு vignesh shivan அவர்கள் அப்படி அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரிக்காக ஒரு சர்ப்ரைஸுமே கொடுத்துருக்காரு. இந்த ஒரு சர்ப்ரைஸ்ல பார்த்தீங்கன்னா அப்படி அந்த ஃப்ளூட் பிளேயரை வந்து ரொம்ப சூப்பரான நிறைய லவ் சாங்ஸை வந்து வாசிச்சு காட்டுறாரு. இதை பார்க்கும் பொழுதே நடிகை nayanthara அவர்கள் ரொம்பவே வியந்து போய் vignesh shivan அவர்களுக்கு அவங்களுடைய லவ்வையுமே வந்து வெளிப்படுத்துறாங்க. அதோட சேர்த்து அவங்க கண்ணில் கண்ணீரோட இந்த ஒரு மியூசிக்கை கேட்கும் பொழுதே அவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னும் vignesh shivan அவர்கள் எப்பவுமே nayanthara அவங்களுக்கு அடுத்தடுத்து சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு என்னைக்குமே மிஸ் பண்ணதே இல்லை. அதே மாதிரி இந்த ஒரு வீடியோ பார்க்கிறப்பவே உண்மையா செம்மையான லவ் வந்து வெளிப்படுது அப்படின்னு பல ரசிகர்களும் ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நடிகை nayanthara அவர்களும் vignesh shivan அவர்களும் சமீபத்துல இவங்க ரெண்டு பேருக்குமே டிவோர்ஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் சமூக வலைத்தளங்கள்ல வைரலானதை தொடர்ந்து இந்த ஒரு வீடியோவை இவர் இப்போ ஷேர் பண்ணது பல ரசிகர்களாலே வரவேற்கப்பட்டும் வருது. பலரும் வந்துட்டு இப்படி ஒரு வதந்தி பரவி வர நிலையில இப்படி ஒரு வீடியோவை பார்க்கிறப்ப இவங்களுடைய லவ் ரொம்பவே தெளிவா தெரியுது. அப்படி தேவையில்லாத வதந்திகளை யாரும் பரப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
கச்சத்தீவு மீட்பு, காவிரி நதிநீர் உரிமை, முல்லை பெரியாற்று உரிமை, மீத்தேன் ஈத்தேன், இந்த வளக்கொள்ளை, லஞ்சம் ஊழலையே பேசிட்டு இருக்கிறீங்க. இன்னும் அது ஒழிக்க முடியாததா?
வேட்பாளர் மாத்துறது விழுப்புரத்துல இருந்து
அதே எனக்கு தெரியாத செய்தியெல்லாம் உனக்கு தெரியுது. யார் நீ நியமிச்சிருக்கியா களஞ்சியத்தை?
தகவல் வருதுண்ணே.
தகவல் தானே வருது. சரி, நிறுத்தினா என்ன?
அதுதான் உங்களுக்கு இல்ல, அவர் மூலியமா என்ன யுக்தியை கையாள போறீங்கன்னு ஒரு கேள்வி வருது.
நிறுத்தினா என்ன? உனக்கு என்ன பிரச்சனை?
உங்க தலைவர் நீங்க யாரையாவது பாத்துறாங்க.
பேச்சு முத்த உனக்கு தெரியும். இருடா, அண்ணன் கேட்குற பேச்சு முத்த தெரியுமா உனக்கு? தெரியல, தெரியல. களஞ்சியத்தை தெரியுது, தெரியுமா தெரியாத?
தெரியும்.
அப்ப அதான் யுக்தி. That's all your honour.
இல்ல, இப்போ சொந்த மண்ணுல இருந்து ஒருத்தரை எடுத்துட்டு இன்னொரு ஆள் அவர் வந்து விழுப்புரத்துக்கு அதிமுக சம்பந்தம் இல்லாத இடம்
இப்ப தமிழ்நாடு விழுப்புரம் எனக்கு சொந்தம் இல்லை.
உங்களுக்கு சொந்தம். அதான் வேட்பாளரை பொறுத்தானே.
வேட்பாளர் களஞ்சியத்துக்கு தமிழ்நாடு சொந்தம் இல்லை. இது என் நாடு. தம்பி அண்ணாமலைகிட்ட போய் கேளு, என் நாடு என் மக்கள்னு போட்டு நீங்க பயணிக்கிறீங்களே, எது உங்க நாடு எது உங்க மக்கள்னு நீங்க கேளு. தம்பி அண்ணாமலைகிட்ட இந்த ஊடகவியலாளர் கேளுங்க, எது உங்க நாடு என் நாடு என் மக்கள்னு நீங்க எப்படி போடுறீங்கன்னு கேளுங்க. என் நாடு என் மக்கள்னு சீமான் போடும்போது தமிழ் தேசியம், அது பாசிசம், அது சாவனிசம், அது செப்பரட்டிசம், இதெல்லாம் பேசுனீங்கல்ல. இப்ப என் நாடு என் மக்கள்னு நீங்க எப்படி போடுவீங்க? இதே என் நாடு என் மக்கள் முழக்கத்தை முன் வச்சு கர்நாடகாலாம் நடப்பீங்களா?
இல்லை உங்கள் தலைவர் இருக்கிற குஜராத்தில் தம்பி அண்ணாமலை நடக்க முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள், யாராவது சொல்லுங்கள். இதே என் நாடு என் மக்கள் முழக்கத்தை முன் வச்சு கர்நாடகாவில் நீங்கள் அங்கே அதிகாரியாக இருந்திருக்கீங்க, நடக்க முடியுமான்னு நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்கள். இப்போ என் நாடு என் மக்கள் நீங்கள் வச்சு ஓட்டு கேட்கறது எனக்கா உங்களுக்கா? என் அரசியலுக்கு தான் நீங்கள் வாக்கு கேட்குறீங்க. அதுதான் தமிழ் தேசம், அதுதான் தமிழ் தேசியம். என் நாடு என் மக்கள், நாங்கள்லாம் உங்கள் மக்கள், எங்கள் மக்களுக்கு நீங்கள் செஞ்சது என்ன? கச்சத்தீவு மீட்பு, காவிரி நதிநீர் உரிமை, முல்லை பெரியாற்று உரிமை, மீத்தேன் ஈத்தேன், இந்த வள கொள்ளை, லஞ்சம் ஊழலையே பேசிட்டுருக்கிறீங்க இன்னும். அது ஒழிக்க முடியாததா? அது சீர்திருத்த முடியாதா? சரி செய்ய முடியாதா? செய்ய முடியும்ல. ஆனால் வளர்த்த மலையை மணலை நீங்கள் உருவாக்குவீங்களா? ஐயா மோடி கையெழுத்து போட்டார், ப்ளீஸ் மலையை கொஞ்சம் கட கட கடன்னு வளருமா? என்ன விட்டலாச்சாரியார் படம் அது? மந்திர கொலை காட்டணும் ஃபைன்னு மலை உருவாக, விந்திய மலையை எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கு, மேற்கு தொடர்ச்சியே கொஞ்சம் தொடரு அப்படின்னு சொல்றதுக்கு, ஏன் அதை பத்தி நீங்க எந்த தலைவரும் பேச மாட்டேங்கிறீங்க? நீங்க கோயிலுக்கிட்டே இருக்கீங்கள, குடிசைக்கு எப்போ வருவீங்க? எப்போ வருவீங்க? சாமிக்கிட்டே நிக்கிறீங்களா, பூமிக்கு எப்போ வருவீங்க? எப்போ வருவீங்க நீங்க? முதல்ல அவர்கிட்ட கேளுங்க, எங்க ஐயா எடப்பாடிகிட்ட கேளுங்க. தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம். இதை தான் 15 வருஷமா நான் பேசிட்டு இருக்கேன். அது தமிழ் தேசியம்ங்கிறீங்க. எல்லா திராவிட கட்சிகளும் பாருங்க, நான் பேசுற அரசியலை பேசுது, ஓட்டு எனக்காக கேட்குறாங்க. அம்மா கனிமொழின்னு சொல்றாங்க, தமிழுக்கும் தமிழருக்கும் யார் போராடுறாங்களோ அவங்களுக்கு வாக்கு செலுத்துங்க, அவங்களும் எனக்கு தான் வேலை செய்கிறாங்க. இப்ப தம்பி அண்ணாமலையிலிருந்து ஐயா எடப்பாடியிலிருந்து அம்மையார் கனிமொழியிலிருந்து வாக்கு கேட்கறது நாம் தமிழர் கட்சி எனக்கு தான். அதனால இந்த கோஷங்களை மாத்திராதீங்க, இந்த முழக்கங்களை தயவுசெய்து. என் நாடு என் மக்கள் சரிதான். அப்ப இது நம்ம முழக்கத்தை தான் வச்சு தம்பி நடக்கிறார், நமக்கு தான் நடக்கிறார், அவ்வளவுதானே.